யஜுர்வேதம்னு சொன்னாலே அதுக்குள்ள ஒரு பெரிய சண்டையே ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? இது ஒன்னும் நேத்து முளைச்ச சண்டை இல்லைங்க, கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷம் பழைய ஒரு டெக்ஸ்ட் புக் ஃபைட். வாங்க, இந்த ஏன்ஷியன்ட் சண்டைய பத்தி கொஞ்சம் டீப்பா பாப்போம். யோசிச்சு பாருங்களேன், ரெண்டாயிரத்தி எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டா பிரிஞ்ச ஒரு வேதம் இன்னைக்கு நீங்க சவுத் இந்தியாவா இல்ல நார்த் இந்தியாவான்றத பொறுத்து உங்க வழிபாட்டு முறையே மாத்துதுன்னு சொன்னா நம்புவீங்களா? சீரியஸ்லி, வாங்க இந்த விசித்திரமான பிளவுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். சரி, இந்த ஒயிட் vs black சண்டைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் யஜுர்வேதம்னா என்னன்னு நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது மத்த வேதங்கள் மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு ஆக்ஷன் பேக்ட் வேதம். ஆமாங்க, ரிக்வேதம் மாதிரி இது சும்மா பாட்டு பாடி துதிக்கிற வேதம் இல்ல. யஜுர்வேதம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் தான். யாகத்தை நடத்துற புரோஹிதர் இருக்காருல்ல, அவரோட பேரு அத்வர்யு. அவர்தான் யாகத்தோட ஆக்ஷன் ஹீரோ. அவர் செய்யற ஒவ்வொரு பிசிக்கல் ஆக்ஷனுக்கும் ஒரு மந்திரம் சொல்ற ஒரு how to manual. அதுதாங்க இந்த வேதம். சோ யாக மேடைய அளக்கறதுல ஆரம்பிச்சு நெருப்ப உண்டாக்கி படையல ரெடி பண்ணி கடைசியா நெய்ய ஊத்துற வரைக்கும், வாவ், ஒவ்வொரு சின்ன சின்ன பிசிக்கல் ஆக்ஷனுக்கும் கூட ஒரு மந்திரம் இருக்கு. அதனால இது ஏதோ தத்துவம் பேசுற புக்கு கிடையாது, இது ஒரு பியோர் பிராக்டிக்கல் பிளே புக். இப்போதான் நம்ம கதையோட மெயின் பார்ட்டுக்கே வரோம், யஜுர்வேதத்தோட இந்த பெரிய பிளவு. ஆனா ஒரு நிமிஷம், பிளாக் அண்ட் ஒயிட்னு சொன்னதும் நல்லது கெட்டதுன்னு நினைச்சுக்காதீங்க. இது முழுக்க முழுக்க ஒரு ஃபைலிங் சிஸ்டம் சண்டை. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு புக்கை எப்படி ஆர்கனைஸ் பண்றாங்கன்றதுல வந்த ஒரு பெரிய பிரச்சனை. இந்த முழு சண்டையும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் ஐடியா போதும். கிருஷ்ண யஜுர்வேதத்தை ஒரு ஆனோடேட்டட் டெக்ஸ்ட் புக்னு வச்சுக்கோங்க. அதாவது மந்திரங்களும் அதுக்கான விளக்கங்களும் ஒன்னா கலந்த ஒரு கிச்சடி மாதிரி இருக்கும். ஆனா சுக்ல யஜுர்வேதம் ஒரு கிளீன் டெக்ஸ்ட் புக் மாதிரி. மந்திரங்கள் ஒரு புக்ல, அதுக்கான ப்ரொஃபசர்ஸ் நோட்ஸ் மாதிரி இருக்கிற விளக்கங்கள் எல்லாம் தனியா இன்னொரு புக்ல ரொம்ப நீட்டா பிரிச்சு வச்சிருப்பாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். சரி, இந்த ரெண்டு விதமான டெக்ஸ்ட் புக்கும் ஒரு ஆரிஜின் ஸ்டோரி வேண்டாமா? நம்ம புராணங்கள்ல இதுக்கு ஒரு செம்ம ஜாலியான கதை இருக்கு. வாங்க அதையும் கேட்டுடுவோம். கதை என்னன்னா, யாக்கியவல்கியருக்கும் அவரோட குருவுக்கும் ஒரு பெரிய சண்டை வருது. கோபமான குரு, நான் சொல்லிக் கொடுத்த வேதத்தை வாந்தி எடுத்து வெளியே தள்ளு அப்படின்னு சொல்லிடுறாரு. யாக்கியவல்கியரும் அப்படியே செய்ய அத மத்த சீடர்கள் தித்திரி பறவைங்க உருவத்துல வந்து சாப்பிட்டுடுறாங்க. இப்படி ஒருத்தர் ஜீரணம் பண்ணி வெளியே வந்த வேதத்தை சாப்பிட்டதால அது ஒரு கலைவான டைஜஸ்டட் நாலேஜா மாறுது. அதுதான் கிருஷ்ண யஜுர்வேதம். இதுக்கப்புறம் யாக்கியவல்கியர் சூரிய பகவானை நோக்கி தவம் பண்ண அவரே நேரடியா ஒரு ஃப்ரெஷ், பிரகாசமான, சுத்தமான வேதத்தை கொடுக்கறாரு. அதுதாங்க சுக்லா, அதாவது வெள்ளை யஜுர்வேதம். சரி, இந்த புராண கதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஒண்ணு சொன்னா நம்புவீங்களா? இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு வருஷம் பழைய பிளவு இன்னிக்கும் நம்ம ஊர்ல நம்ம கண் முன்னாடியே உயிரோட இருக்கு. எப்படின்னு கேக்குறீங்களா? இந்த ஏன்ஷியன்ட் பிளவை நாம இன்னைக்கு எங்க பார்க்க முடியும்? நீங்க நினைக்கிறத விட ரொம்ப பக்கத்துல. இது வெறும் புக்குல மட்டும் இல்ல, நம்ம தெருக்கல்ல, நம்ம பாரம்பரியத்திலே இருக்கு.
இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. நம்ம ஊர்ல, அதாவது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மாதிரி சவுத் இந்தியால நாம ஃபாலோ பண்றது அந்த annotated text book style Krishna யஜுர்வேதத்தை தான். காஞ்சிபுரம், சிருங்கேரி மாதிரி இடங்கள்ல இதான் பிரதானம். ஆனா நீங்க நார்த் இந்தியா, குறிப்பா காசிக்கு போனீங்கன்னா அங்க டாமினண்டா இருக்கிறது அந்த clean text book style சுக்ல யஜுர்வேதம். இதை இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு உலகளாவிய உதாரணம் பார்க்கலாம். கிருஷ்ண வேதம் இருக்கு இல்லையா, அது கத்தோலிக் பைபிள் மாதிரி ஒரு பழைய இன்டிகிரேட்டட் வெர்ஷன். அதே சுக்லவேதம் வந்து புரொட்டஸ்டன்ட் பைபிள் மாதிரி ஒரு ரீஃபார்மேஷனுக்கு அப்புறம் எப்படி மூல நூல்களை மட்டும் தனியா பிரிச்சு ஒரு பியூரிஃபைட் வெர்ஷனா கொண்டு வந்தாங்களோ, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இதுவும்.
சரி, நாம பார்த்த எல்லாத்தையும் ஒரு தடவை வேகமா ரீகேப் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட், யஜுர்வேதங்கிறது யாகத்துக்கான ஒரு action packed how to manual. அதுல ரெண்டு முக்கிய பிரிவு இருக்கு. ஆனோடேட்டட் டெக்ஸ்ட் புக் மாதிரி இருக்கிற கிருஷ்ணவேதம் ஒன்னு, கிளீன் டெக்ஸ்ட் புக் மாதிரி இருக்கிற சுக்லவேதம் இன்னொன்னு. இந்த ஏன்ஷியன்ட் பிளவு தான் இன்னைக்கும் சவுத் இந்தியால கிருஷ்ணவேதத்தையும் நார்த் இந்தியால சுக்லவேதத்தையும் பிரிக்கிற ஒரு லிவிங் ட்ரெடிஷனா இருக்கு. கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற மாதிரி ஒரு கேள்வி. இதுல எது பெஸ்ட் முறை? மந்திரத்தோடவே விளக்கமும் கலந்திருக்கிற ஒரு பிராக்டிக்கல் இன்ஃபீல்ட் கைடு மாதிரி இருக்கிற கிருஷ்ணவேதமா, இல்ல எல்லாத்தையும் பக்காவா பிரிச்சு வச்சிருக்கிற ஒரு சிஸ்டமேட்டிக் கிளீன் ஆர்கைவ் மாதிரி இருக்கிற சுக்லவேதமா? இதுக்கு பதில் சொல்றது அவ்வளோ ஈஸி இல்ல. இது ஒரு முடிவே இல்லாத விவாதம். அறிவை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணுங்கிற ஒரு அடிப்படை கேள்வி இது. நீங்க என்ன டீம்? யோசிச்சு பாருங்க.